கடல் வணிகத்தில் காலநிலை மாற்றம், திசையறிதல் ஆகியவற்றால் சில நஷ்டங்களையும் தன் மகனையும் இழந்திருந்த சூழ்கடல் முதுவனுக்கு தேவாங்கு என்றழைக்கப்பட்ட தெய்வவாக்கு விலங்கு புதுமையாகத் தெரிந்தது. அதை கொண்டு வந்த இளமருதன் மூலம் அது பறம்பு நாட்டிலிருந்து வந்த பாணர்களிடமிருந்து கிடைத்தது என்பதை அறிந்து அதனை பெற வழி தேடினான். பாண்டிய நாட்டு மன்னர் முதற்கொண்டு அனைவரும் ஆலோசித்தனர். பறம்பு நாட்டோடு நெருக்கமாக இருந்த குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தான் பாரியிடம் வணிகம் பேசப்போய் பறம்பின் குளமுடியனால் கைகள் வெட்டப்பட்டு வந்த செய்தி அனைவரும் அறிந்ததே. எனவே வேறு வழியின்றி அரசர் அவரின் தளபதி கருங்கைவாணனை அழைத்து வழி என்னவென்று ஆலோசித்தார். அவன் பெரும் படையோடு சென்று பறம்பை வென்று வர தீர்மானித்தான். அது சமயம் அங்கிருந்த வெங்கல் நாட்டு மன்னன் மையூர் கிழார் தயங்கியபடியே ஒரு நிகழ்வை சொன்னார். தன் மகன் கோட்டைக்கு கட்டிடக் கலைஞர்களோடு வந்தபோது அரண்மனை யானை ஒன்றுக்கு லேசாக மதம் பிடித்ததும் அதனை முன்னாள் யானைப்படை தளபதி அல்லங்கீரன் மிகுந்த முயற்சி எடுத்து கட்டுப்படுத்தியதையும் குறிப்பிட்டார். அரசருக்கு தெரிவிக்காத இந்நிகழ்வை குறித்து தலைமை அமைச்சர் முசுகுந்தர் துணுக்குற்றார். மேலும் பேசிய மையூர் கிழார், முன்னொரு முறை தங்கள் நாட்டு அரண்மனை யானைக்கு மதம் தலைக்கேறி மிகுந்த அழிவை ஏற்படுத்தியதாகவும் அதை படை வீரர்கள் பலர் முயன்றும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றார். கோட்டையை நோக்கி பாய்ந்து வந்த யானையை பறம்பு மலையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த பெண்ணொருத்தி ஏதோ மரக்கிளையை ஒடித்து கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் சிறு பிள்ளையை மார்போடு சேர்த்து கட்டியபடி இறங்கி வந்தாள். மதம் கொண்ட யானை முன் அக்கிளையை காட்டியதும் யானை மதம் நீங்கி சாந்தமடைந்தது. பேரழிவிலிருந்து தங்களை காத்த அப்பெண்ணை பணிந்து தன் தந்தை பறம்புக்கும் பறம்பின் மக்களுக்கும் எதிராக சிறு தீங்கும் நாங்கள் என்றும் செய்ய மாட்டோம் என்றார் என கூறி முடித்தார் மையூர் கிழார். தான் பறம்பிற்கு எதிரான போரில் பங்கெடுக்கப் போவதில்லை என்பதையே கூற வருகிறார் என்று அவையோர் நினைத்தனர். ஆனால் மையூர் கிழார், பறம்பின் மீது போர் தொடுப்பது அவ்வளவு சுலபமல்ல. பறம்பின் இயற்கை அரண் வெல்ல முடியாத ஒன்று. பறம்பு மக்களின் இயற்கையை குறித்த அறிவு அளவிடற்கரியது. மேலும் அம்மலையின் செடியும் கொடியும் கூட போர் புரியும் என்று எச்சரித்தார். அவரின் சொல்லிலிருந்த உண்மையை அறிந்த குலசேகர பாண்டியன் வேற்று வழிமுறையை ஆலோசிக்க ஆரம்பித்தார். அதே நேரம் பாரியின் மாளிகையில் ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. தென் திசை காவல் வீரனான கூழையன் வந்திருந்தார்.
அவையில் குல ஆசானான தேக்கன், முடியன், வேட்டூர் பழையனும் இருந்தனர். பறம்பின் தென்திசை அண்டை நாடுகள் குடநாடும் குட்டநாடும் ஆகும். இதில் குட்டநாட்டு சேர மன்னனை பாரி போரில் வெட்டி வீழ்த்தியதால் அவன் மகன் உதியஞ்சேரல் பறம்பின் மீது தீரா பகை கொண்டிருந்தான். பல காலமாக நல்லுறவு கொண்டிருந்த குடநாடும் தற்போது பறம்பின் மீது பகை வளர்த்திருந்தது. இந்த சூழலை பயன்படுத்தி உதியஞ்சேரல் பறம்பின் மீது படையெடுக்க திட்டமிட்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய ஆரம்பித்திருந்தான். இதையறிந்த கூழையன் பாரியிடம் இதை தெரிவிக்கவே குதிரையில் வந்தான். கூழையனின் திறனை நன்கறிந்த உதியஞ்சேரல் அவனை திசை திருப்பி வேறு திசையில் பாதையமைத்து குடநாட்டுப் படையை முன்னால் அனுப்பி போர் புரிவான் என்பதை உடனே கணித்தான் பாரி. எதற்கும் நாம் தயாராயிருக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தனர். எட்டு வயதிற்கு மேற்பட்ட சிறார்களுக்கு காடறியும் பயிற்சி என்பது பறம்பின் கட்டாய நடைமுறை. இப்பயிற்சி ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை குல ஆசான் தேக்கனால் வழங்கப்படும். போர் சூழலில் தேக்கனின் இருப்பு அவசியம் என்பதால் காடறியும் பயிற்சி தற்போது வேண்டாம் என்று பேச்சு வந்தபோது பறம்பின் முது மனிதனான வாரிக்கையனிடம் கருத்து கேட்கப்பட்டது. அவர் குல ஆசானை தேர்ந்தெடுக்கும் முறையான பகரி வேட்டையை அறிவிக்க வேண்டுமென்றும் குறிப்பிட்ட நாளுக்குள் யாரும் அரிதான பகரி என்னும் பறவையை வேட்டையாடவில்லை என்றால் தேக்கனே காடறிய புறப்படலாம் என்றும் கூறினார். குறித்த நாளும் வந்தது. யாரும் பகரி வேட்டையாடாததால் தேக்கனே மாணாக்கர்களை அழைத்து கொண்டு காடறியும் பயிற்சிக்கு புறப்பட்டார். நிகழவிருந்த ஆபத்தினை அவர்கள் அறியவில்லை. அடுத்த பதிவில் கேட்போம்.